இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் சதீஷ் ராஜா இணைப்பில் இருக்கிறார். சதீஷ் ராஜா, வணக்கம். விவரங்கள் என்ன?
அதாவது பத்மநாபன், உலக புகழ்பெற்ற சுற்றுலா தலமான kanniyakumariயில் தினசரி ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகிறார்கள். விடுமுறை நாட்களில் வழக்கத்தை விட கூட்டம் அதிகமாகவே காணப்படும். இதுபோக சபரிமலை சீசன் காலகட்டத்தில் மூன்று மாதம் ஐயப்ப பக்தர்கள் இங்கு வருவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த சமயத்தில் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமாகவே காட்சியளிக்கும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான சபரிமலை சீசன் வருகிற பதினேழாம் தேதி தொடங்குகிறது. ஜனவரி இருபதாம் தேதி வரை அறுபத்தி ஐந்து நாட்கள் நடைபெறுகிறது. அந்த சீசனில் கூட்டம் அதிகமாக வரும் என்பதால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை சார்பில் பாதுகாப்பு மற்றும் சுற்றுலா பயணிகளின் சிரமமின்றி சென்று வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சிறப்பு ஏற்பாடு குறித்து மேலாளர் குருமூர்த்தி கூறுவதாவது, விவேகானந்தர் நினைவு மண்டபம் மற்றும் திருவள்ளுவர் சிலை காண செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் சபரிமலை சீசனுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. தற்போது காலை எட்டு மணி முதல் நாளை மாலை நான்கு மணி வரை படகு சேவை இடைவேளையின்றி நடைபெற்று வருகிறது. சீசன் காலங்களில் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பதை கருத்தில் கொண்டு சேவை நேரம் ஒரு மணி நேரம் நீட்டிக்கப்பட்டு காலை ஏழு மணி முதல் படகு சேவை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில மாதங்களுக்கு முன் அறிவிக்கப்பட்ட ஆன்லைன் டிக்கெட் முன்பதிவு வசதி சுற்றுலா பயணிகளிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்பதும், தற்போது மொத்த டிக்கெட் விற்பனையில் இருந்து இருபது சதவீதம் ஆன்லைன் பதிவு செய்யப்பட்டு வருகிறதாகவும், தற்போது நான்கு படகுகள் பயணிகள் சேவை ஈடுபட்டு வருகிறது. இதில் ஒரு படகு கரையேற்றி பழுது பார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. சீசன் தொடங்குவதற்கு முன் அந்த படகு சேவையும் இணைக்கப்பட்டு மேலும் மூன்று படகுகள் கட்டும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் பயணிகள் காத்திருக்கும் நேரம் உடனடியாக குறைந்து பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ் ராஜா.